சம்மந்தி, என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி. தெரியாதனமா அன்னைக்கு உங்களை இப்படி வாய் தவறி பேசிட்டேன் சம்மந்தி. உண்மை என்னன்னு எங்களுக்கு இப்போதான் புரிஞ்சுது. எங்களை மன்னிச்சு ஏற்றுக்கங்க சம்மந்தி. தயவு செஞ்சு உங்கள் கோவத்தை இதில் காட்டாதீங்க. நம்ம சம்மதமாக ஆயிடுவோம். முன்னாடி எப்படி இருந்தோமோ அந்த மாதிரியே நம்ம சந்தோஷமா இருப்போம் சம்மந்தி. இந்த சண்டை வேண்டா வெறுப்பு இதெல்லாம் ஒழிச்சிருவோம். நான் உங்களை அது மாதிரி பேசுனதுக்கும் என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் என்னை அடித்தது கூட நான் மனசில் வச்சுக்க மாட்டேன். நீங்கள் என்னை அடித்தது இப்போ எனக்கு சரின்னு தான் சம்மந்திப்படுது. இந்தாடி, என்ன திடீர்னு நல்லவ மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற? நான் வாழ்க்கையில எதை வேணாலும் மறப்பேன். ஆனா நீ பேசுற பத்தியா அந்த வார்த்தை, அதை மட்டும் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டி. நீ பண்ண எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு தானே போனேன். என்னை எப்படி வார்த்தையெல்லாம் என்னையும் என் மகளையும் பேசுன. என் மகளை பேசுறதுக்கெல்லாம் உனக்கு என்ன தகுதி இருக்கு? அவ தகுதிக்கு தராதரத்துக்கும் உங்களுக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். அந்த அங்க நிக்கிறான் பத்தியா, அவனை நம்பிதான் நான் பொண்ணை கொடுத்தேன். அவனும் உன் கூட சேர்ந்துட்டு என் பொண்ணை வெளியே துரத்தி விட்டான் பத்தியா, அங்கேயே மனசு உடஞ்சிருச்சு. சமந்தி, அதான் முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க தான் மன்னிப்பு கேட்குறாங்கல்ல, ஏற்றுக்கங்க. என்னையும் மன்னிச்சிருங்க. இனிமேல் உங்ககிட்ட எந்த தராதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த மாதிரி வேண்டா வெறுப்பாக பேசணும் தான், இல்லைன்னு சொல்லலை. எங்களுக்கு இப்போதான் உண்மை என்னன்னு அந்த அஸ்வின் பையன் சொன்னான். அதுக்கப்புறம் தான் பிரியாட்டியும் மன்னிப்பு கேட்டோம். அவள் மன்னிக்கலை, அதான் உங்ககிட்டே வந்தோம். அத்தை ப்ளீஸ் அத்தை, ஏற்றுக்கங்க. நம்ம பழைய மாதிரி நம்ம சந்தோஷமாக வாழலாம் அத்தை. பிரியா எனக்கு வேணும் அத்தை, ப்ளீஸ் அத்தை. எப்படியாச்சும் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழலாம். இந்த மாதிரி தனித்தனி வீட்டில் கூட வேணாம். இந்த ஒரே வீட்டில் ஜாலியாக நம்ம குடும்பத்தோடு வாழலாம். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு வேணும் அத்தை. நாங்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்களும் நினைக்கணும். ப்ளீஸ் அத்தை. வாடா நல்லவனே, ரொம்ப நல்லவனாயிட்ட போல. இத்தனை நாள் வரைக்கும் இந்த நல்லவே எங்கடா ஒளிஞ்சு கிடந்தான்? என் பொண்ணை உனக்கு கட்டி வச்சதா நான் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு. உங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணை என்ன மாதிரி ஆட்டி வச்சு மிரட்டின. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாடா. சம்மந்தி, அவன் என் பேச்சை கேட்டுதான் சம்மந்தி பேசாம இருந்தான். ப்ளீஸ் சம்மந்தி. ஆனா நான் தான் அவனை மிரட்டி வச்சேன். விஷம் குடிச்சிருவேன் அது குடிச்சிருவேன்னு சொன்னனால தான் அவன் உங்ககிட்ட பேசலை. இல்லைன்னா அவன் நிச்சயம் பிரியாட்ட பேசியிருப்பான். அவ பிரியாவட்ட பேசலைனாலும் அவன் மனசு ஃபுல்லாக அவ தான் நிறைஞ்சிருந்தா. அவ கூட பேசாத வரைக்கும் நிம்மதியாக சாப்பிடல, தூங்கலை, எதுவுமே பண்ணல சம்மந்தி. அவன் பாவம், அவன் நினப்பிலே தான் வாடி கலந்தான். அவனை தப்பா சொல்லாதீங்க. யாரு இவனா? அடுத்த கல்யாணத்துக்கு ரெடியாகி அன்னக்கிளின்னு ஒருத்திய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சிருந்தீங்களே, எனக்கு தெரியாதுன்னு நான் முட்டாளா? ஏண்டி அந்த அளவுக்கு முட்டாளா நானு? நானும் கொஞ்சம் நஞ்சம் படிச்சிருக்கிறேன், எனக்கும் தெரியும். இங்க பாருங்க அத்தை, இதுக்கு மேல நாங்க பொறுமையா பேசிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கிட்ட பிரியாவை அனுப்புங்க, நாங்க போய்கிட்டே இருக்கோம். ஓஹோ, ரொம்ப திமிரு வந்து ஆடுது உங்க எல்லாத்துக்கும். பிரியா வேணுமா? பிரியா இத்தனை நாள் வேணாங்கன்னவ இன்னைக்கு வேணுமா உனக்கு? சரி சரி, பிரியா இப்ப வெளியே போயிருக்கிறா. சாயந்தரம் வந்து நீயே அவளை கூப்பிடு. அவ உன் கூட வரேன்னு சொன்னா தாராளமா அவளை நீ கூட்டிட்டு போ.
நான் அதுல எந்த இதுவுமே இடைஞ்சல் கொடுக்க மாட்டேன், சரியா? அவன் உன் கூட வருவான்னு நீ நினைச்சு கூட பார்க்காத. என்னைக்கு உங்க அம்மா பேச்சு கேட்டு நீ ஆடினியோ அன்னைக்கே பிரியா உன்னை வெறுத்துட்டா. டைவர்ஸ் நோட்டீஸ்க்கு அப்ளை பண்ணிட்டா. இன்னும் கொஞ்ச நாள் அது உன் கைக்கும் அனுப்பிடுவா, கவலைப்படாத என்ன?
என் பிரியா டைவர்ஸ்லாம் கொடுக்க மாட்டா. அவளே கொஞ்ச நாள்ல சரியாகி என்கிட்ட வரதான் போறா. அன்னைக்கு நீங்க மூஞ்சியை தூக்கி எங்க வச்சுக்கிறீங்கன்னு பாக்குறேன், சரியா?